முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த ஒருவர் மீது கொழும்பு பதினைந்து மட்டக்குளி ஜூப்ளி மாவத்தை ராட்ரிகோ பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். மட்டக்குளி சமித்புர பகுதியில் வசித்த இருபத்தி நான்கு வயதான இசுரு என அழைக்கப்படும் கயான் ஜீவந்த என்பவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது முச்சக்கர வண்டியில் அவரின் மனைவி மற்றும் அவரது மூத்த பிள்ளையும் பயணித்துள்ளதுடன் அவர்களுக்கு காயம் ஏற்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் ஆயுட்கால சிறை தண்டனை அனுபவிக்கும் கல் சம்பத் எனப்படும் நபரின் மகளையே இவர் திருமணம் செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்டுள்ள நபர் சமித்புர பகுதியில் ஐவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான ரோஷான் என்பவரின் உறவினர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இன்று பிற்பகல் நீதவான் விசாரணைகள் இடம்பெற்றதுடன் சம்பவம் தொடர்பில் மட்டக்குளி போலீசாரும் விசேட போலீஸ் குழுக்களும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன.